கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னானா, சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மத்தாப்பு சுந்தரி.
நாட்டாரா
அடா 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 அடா, எவ்வளோ அற்புதமான பிள்ளை பாத்தியா?
அடடே, நல்ல பிள்ளையா.
ஆ, இவளை பார்க்குறப்ப நான் பூவை எடுத்து வைக்கணும் முன்னால.
அடக்கம் ஒடுக்கம் அத வக்கீரப்போ சொக்கணும் தன்னால.
ஏ மச்சான் மச்சான், ஏ பாட்டியா, வேற ஒன்றும் இல்லை.
எது வாய்? சரிங்க சரி சரிண்ணே.
அருமையான பிள்ளை, அற்புதமான பிள்ளை.
நல்ல
எங்க இந்த பிள்ளைய நீங்க நாலு பேரும் பாதுகாப்புல வச்சிருக்கீங்க.
ஆ நாங்கள் பாதுகாப்பில் வச்சுருக்கோம்ண்ணே. வளர்ப்பு.
வளர்ப்பு.
ம் நல்லா பேசும்ண்ணே.
சரி, அந்த பிள்ளை உங்களோட பேசுமா? ஆ, அப்ப என்னை கூப்பிட்டு விடுங்க.
ஆ அந்த வேலைக்கு நாங்கள் அட்வான்ஸ் வாங்கல, அழகுறானே அடிச்சு விடுவார்.
இல்லையா, கூப்பிட்டு என்ன பேச சொல்லி விடுங்க ஐயா.
ஓ பேசணும்.
ஆமா, எதுக்கு நீ அந்த வேலையும் பாக்குறியா?
எவ்வளோண்ணே தருவீங்க இந்த பேச விடுறதுக்குது? வா இல்லைண்ணே, வாயில் பேசணும்னா இப்படி, இல்லாட்டி மௌனந்தே.
ஆ, ஓ, வாயில பேசினா காசு வேணுமா?
ஆ யாருண்ணே?
அண்ணே, நான் யார் தெரியுமா? ஒரு சினிமா டைரக்டர்.
டைரக்டர்.
என்னுடைய படத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்.
சரி,
இது உங்க ஏரியாவில் பிள்ளை இருந்தால் சொல்லுங்க.
ஏனே இருக்குது, ஆனால் அந்த ரேட்டுக்கு வராதுன்னு.
ஆ, எவ்வளோன்னா வருவாங்க?
நீங்கள் எவ்வளோண்ணே தருவீங்க?
எவ்வளோதான் கேட்குற?
நீ எவ்வளோ தான் கொடுப்ப?
எவ்வளோதான் தருவோம் அந்த அளவுக்கு நான் தருவேன்.
நீ எவ்வளோ தருவீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுப்போம்.
அப்படியா?
ஆமாண்ணே.
லட்சத்துக்கு மேலே லட்சம்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
பிள்ளைக்கு மேலே பிள்ளை. ஆ ஆ காசை கொடுங்க, நாங்கள் பேச விடுறோம்.
ஆ, அப்போ பிள்ளை என்னை கூப்பிட்டு பேச சொல்லுங்க. காசை கொடுத்தா தான் பேச விடுவாங்க.
ஆமாண்ணே, உனக்கிட்ட இருக்காது நினைக்கிறேன்.
எங்கடா ஓட்டம் காசு? இல்லை இருக்கு, ஏடிஎம்ல வச்சுருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், ஏடிஎம் மிஷின் எங்கே இருக்குன்னு சொல்லி சொருகி எடுத்துக்கிறேன்.
சரிண்ணே. அப்படின்னு தான் வந்துருச்சுண்ணே.
பேசுவாங்களா?
வாயில் பேசும்ண்ணே, வாயில் பேசு.
ஆ,
Hello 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 hello
hello, இந்தம்மா, ஏய் ஏய் மைக்கு நல்லா இருக்கு, நீ எதுவும் நோண்டி விட்டுறாதே. இந்தம்மா, ஏம்மா
hello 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 hello. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா கேக்குது தங்கராசனே, நல்லா கேக்குதுல மைக்கு?
வாம்மா. அருமை அருமை தேவிகா.
ஹலோ, நல்லா கேக்குது. ஹலோ ஹலோ ஹலோ.
ஒரு ஒரு ஒரு
அண்ணே, இங்க ஒரு பப்புனுக்காரன் தானே, எங்கண்ணே?
எங்கிட்டாங்க நான் ஏறி ஆளை எங்கிட்ட.
அண்ணே தங்கராசனே, இங்க ஒரு பப்புனுக்காரன் வந்தானே, எங்க
வாம்மா. என்னம்மா அப்படிதான் வந்தது மாதிரி தெரியும்.
எங்க போனேன்? எதுக்கு வந்தேன்? யாரைய கேட்டு வந்தேன்?
இதே அப்படி சொல்லு.
யாரைய புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்க வந்தேன்? எங்கண்ணே பப்புனு?
வருவாருமா அண்ணே பப்புனுக்காரண்ணே பிள்ளை கூப்பிடுதுயா.
நானே வந்து கத்திட்டு இருக்கேன். யாரைய கூப்பிடுது?
இந்த
பப்புனு வந்திருக்காரா வரலையா? பேசுவாரா பேச மாட்டாரா? எங்க இருக்காரு? என்ன பண்றாரு? எதுவும் தெரியல. எங்க இருக்காரு?
அண்ணே பப்புனுக்காரண்ணே அந்த அங்க அவர் அவர்
உங்காத ஏ பப்புனுக்காரா எவரு? யாரைய பிடிச்சி அவுக்க சொன்ன?
This is
ஹலோ
Hello hello hello
hello, காலை
hi. நீங்க தான் நீங்க தான் பப்புனா, நீங்க தான் பப்புனா. எதுக்கு வந்தீங்க?
நீங்க
ஏன் வந்தீங்க? யாரை கேட்டு வந்தீங்க? எதனால வந்தீங்க? என்ன வேலைக்காக வந்தீங்க? யாரைய புடிச்சுக்கிட்டு நீங்க எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு வந்தீங்க?
நானே வந்து அதுல இருந்து பேசிட்டு இருக்கேன். ஏதாச்சும் பேசுங்களே. நானும் பாவம் இல்லை, இன்ன வரைக்கும் நான் தானே உழைச்சேன். நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க முதல்ல?
கத்து கத்து கத்து.
ஏதாச்சும் பேசுங்களே. இல்ல எதனாச்சும் பேசு. கத்து கத்தா செவ்வளவு வந்து போயிடும். யார் யா நீ முதல்ல? என்ன யா நீ பேசாம நிக்கிற? என்ன பேசுவ? எப்பயா பேசுவ?
எங்கம்மா
எப்ப தாங்க பேசுவீங்க நீங்க?
எப்பத்தேன்?
எப்பதான் பேசுவீங்க நான் கேக்குறேன்.
இல்ல எப்ப
நானே ஒரு பொம்பளை பிள்ளைய கத்திட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நீங்க எப்பதான் பேசுவீங்க சொல்லுங்க.
இல்ல எப்ப
என்ன முடிவுல வந்திருக்கீங்க நாடகத்துக்கு?
அண்ணே அண்ணே நாடகம் முடிஞ்சு வச்சு போங்கண்ணே, எல்லாம் வீட்டுக்கு போங்கண்ணே.
மாட்றா மாட்றா.
ஊர்ல அடி வாங்க விட்டுருவேன். நீங்க யாருங்க? ஏன் வந்து பேசாம நிக்கிறீங்க? எப்பதான் பேசுவீங்க? நீ எப்பதான் பேசுவீங்க நான் கேக்குறேன்.
எங்கம்மா பே அட பே அட இப்ப நான் பே
இல்ல எப்பதான் பேசலாம்னு ஒரு முடிவுல இருக்கீங்க சொல்லுங்க. அட என்ன இப்ப அப்ப எப்பயா பேசுவ?
அட
எப்பயா பேசுவ? ஏ எப்பயா பேசுவ? பேசுவியா பேச மாட்டியா? வாய் இருக்கா இல்லையா? வாயில இது பழத்தை வளர்த்த வச்சுட்டாங்களா? நான் கேக்குறேன். நீ நெசமா மனுஷன் தானா? பேசவே பேச மாட்டியா? நான் கத்திட்டு இருக்கேனா இல்லையா? நான் என்ன நான் என்ன கிறுக்கியா? நானே கத்திட்டு இருக்கேன், நான் என்ன கிறுக்கியா? யாரு
இந்தமா என்னை எப்பயாவது பேச விட்டியா நீ?
அப்பா பேசுறீங்களே, பேசுங்க.
என்னை எப்பயாவது பேச விட்டியா நீ?
பேச விடாம உங்க வாயை புடிச்சு வச்சுக்கிட்டனா என்ன?
இல்ல பேச பேச நீ எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்க அங்கிட்டு போய் நீ வாட்டுக்கு.
இல்ல ஆமா, நீங்க பேசுனா நான் ஏங்க பேச போறேன்? நீங்க பேசாம நிக்க வந்தானே நான் பேசுறேன்.
ஏம்மா நான் யார் தெரியுமா?
நீங்க யாருங்க?
ஒரு சினிமா டைரக்டர்.
டைரக்டரா?
ஆமா, உங்களை போட வந்திருக்குது.
ஐயோ சார் சார் என்ன போடுவீங்களா?
ஆ கண்டிப்பா படத்துலம்மா.
ஏய் சார் சார் எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, என்னைய நீங்க போடுறீங்களா?
என்னம்மா என்ன ஆசை? ஆ வேண்டாம் வேண்டாம், வண்டி வண்டியாக வரும் இங்கே அடிக்கிறதுக்கு வேணையா அது எனக்கு.
அண்ணே மிளகா பொடியோட வருவார்.
ஏங்க எதுக்குங்க
ஆ என்னமோ சொன்னியே இப்போ.
என்னை உங்க படத்துல போடுறீங்களா? எனக்கு ரொம்ப நான் ஹீரோயின் ஆயிருவேனா?
கண்டிப்பா போறதான் வந்திருக்கேன் படத்துல. நீங்க ஆயிரம்மா ஆயிரம்மா, எங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு உனக்கு உண்டு.
அம்மா சத் உங்க அம்மா சத்தியமா?
என் அம்மா சத்தியமா, நம்ம அம்மா மேல சத்தியமா.
நம்ம அம்மா மேல சத்தியமா?
ஆமா ஆமா, நான் சினிமா டைரக்டர்னு சொன்னேன்ல, நீங்க முன்ன பின்ன நடிச்சிருக்கீங்களா இல்லையா?
ம் ம் அம்மா சார் முன்னாடி நடிக்கல, பின்னாடி நடிக்கல.
உன் பின்னாடியே காட்டாதே,
நடிக்கல.
ஏன்
அது வாட்டுக்கு மலாரு மலாருன்னு ஆடுது.
மலர் மலர்னு ஆடுறது வேற, என்னைத்தெல்லாம் இல்லப்பா.
சரி, என்னுடைய படத்தில் நடிக்கும் சில விஷயங்கள் இருக்கு தெரியுமா?
என்ன விஷயம் செய்யணும் சொல்லுங்க.
என் படத்துல முதல் எல்லா படத்துலையும் வந்து கதை வந்து பாட்டு வரும், இல்லை ஃபைட்டு வந்து பாட்டு வரும்.
பாட்டு. ஆமா.
ஆனா என் படத்துல அப்படி கிடையாது.
பின்ன
எடுத்தவனே கற்பழிப்பு சீன்
கற்பழிப்புனா என்ன?
தெரியாதா?
ம்
நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல இப்படி இருக்கும் பாரு.
என்ன அது மைக்கா?
இல்ல கற்பழிப்பு சீன்.
ஆ அந்த இப்படி இருந்தா அது என்னது?
இங்க வாடா, டேய் இங்க வாடா, இங்க வாடா.
அவன் வரமாட்டேங்கிறான், அவனை எப்போது பயந்துட்டு ஓடுறானே.
என்ன பார்த்தா நான் என்ன பண்ணேன் உங்களெல்லாம்?
சரி, உனக்கு தெரியவே தெரியாதா?
ம், எனக்கு அம்மா சத்தியமா தெரியாது.
சரி, என் படத்தோட பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
காணாமல் போன பணியாரம்.
ஏன் பணியாரம் காணாம போச்சு?
ரெண்டு பணியாரம் வச்சிருந்து ரெண்டுல ஒன்றை காணாம போயிருச்சு.
ம்,
அதுக்கு தான் தொலாவிட்டு அலைகிறேன்.
இன்னைக்கு நாமக்காளியே காணாம போத்துருஞ்சாரு. பேசாம இருங்க.
ஐயோ, ஏன் கேட்குறேன்,
ஐயோ சிரிக்கிறாரு.
ஐயோ நான் அசந்து தூங்கிட்டேன்.
நல்ல கெடுத்த பொழப்ப சாமி ஈஸ்வரா.
ஆமா, சரி, என்னுடைய படத்துல
ஒரு கொஞ்ச நேரத்துல அடி வயித்துல நெருப்பு கிளம்பிட்டேன். ஐயோ,
முருகேஷ் அப்படி இருக்கவே மாட்டேன். எந்த நேரத்தில் எப்படி வரணுமோ அந்த நேரத்தில் வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏம்மா என்னுடைய படத்துல
வரல, புடிச்சு இழுத்துட்டு வந்தா. ராங் இன்ஃபர்மேஷன் கொண்டு விடுவே உன்னை, அப்படியே சமாளிக்காத.
சரி சரி, என் படத்தில் நடிக்கும் சில விஷயங்கள் இருக்கு தெரியுமா?
என்ன விஷயங்க?
நீங்கள் ஒரு ஷாட்டுக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
ஷார்ட்டா
ஆ, ஒரு ஷார்ட் ஷூட்டிங்க்குமா?
ஒரு ஷூட்டு, ஓ ஒரு ஷூட்டுக்கு.
ஆ ஆமாம்.
ஆ அப்படின்னா நான் இன்ன வரைக்கும் முன்ன பின்ன படம் நடிச்சது இல்லைண்ணே.
சரி,
அதுக்கு எவ்வளோ காசு கேட்பாங்கன்னு எனக்கு தெரியாதே.
நான் என்ன ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுப்பேன்.
எவ்வளவு?
ஐம்பது ஐம்பத்தஞ்சு.
அதுக்கு நாடகமே நடிச்சிட்டு போயிடுவேன் போடா.
ஆமா, சும்மா சொல்றது தானே. உனக்கு அட்வான்ஸ் எவ்வளவுதான், ஆனால் உனக்கு பணம் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளவு?
ஒன்றரை கோடி.
என்ன சொன்னீங்க?
கண்ணூத்துல பாதி ஏரியா வாங்கிடலான்னு பார்க்குறியே.
நான் வீடே கட்டிடுவேனே.
எனக்கு தெரியும் தெரியும். இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
உலகத்துல பணம் காசு முக்கியம்தான்.
ம்,
அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற பொம்பளையும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் வாழ்க்கை சரி
அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு மீறி கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
இல்லை இல்லை. அதனால இந்த இடத்துல என்னோட படத்துல நீங்க நடிக்கணும்னா என்னோட நீங்க ஆடணும்.
ம், நடிக்கணும்னா உங்களோட ஆடணும். ஐயோ எனக்கு பயமா இருக்குங்க, வேணாம்.
எனக்கு இந்த பயமா இருக்கு, எனக்கு ஆடவே தெரியாது வேற.
எனக்கு ஆடவே தெரியாதுங்க.
எனக்கு ஆட தெரியாது.
ஏதோ வீட்டில் உட்காந்துருந்தேன், கேளுங்க, ஏதோ வீட்டில் இருந்தேன்.
அப்ப
டான்சர் எங்கேயோ ஓடி போயிருச்சா, எவனையோ கூட்டிட்டு.
யாரு?
இல்லை டான்சர் இன்னைக்கு போட்டிருந்த டான்சரு ஓடி போயிருச்சா.
ஆ
டீசெண்டாக ரன்னிங் மேரேஜ்னு சொல்லுவோம்.
ஏமா இத்த எத்தனை நாளாக இந்த மேலே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ அம்மா சத்தியமா இல்லையே.
இந்த பிள்ளை நல்லா ஆடுங்க.
ஆ, நல்ல ஆடு நாசமா போன ஆடுன்னு.
நம்ம ஊர் மே
நல்ல ஆடு வேலை விலை எவ்வளோ?
நம்ம நம்ம ஊர் மேல ஏமாத்த பாக்குறாங்க.
ஒரு எட்டாயிரம் வருமா?
நான் நான் விட மாட்டேன்.
இல்லைங்க, நான் இங்கே பாருங்க, நான் வீட்டில் செவனேன்னு சோறு குழம்பு ஆக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ சரி,
என்னை இந்த பழனி என்னை டான்சர் ஒரு பையில கூட்டிட்டு ஓடி போயிருச்சுன்னு கூட்டிட்டு வந்தாரு.
அப்படியா?
ம்,
சரி, அது வேற ஆளு யாரும் இல்லை, நம்ம ஆளுத்தேன் நம்ம ஆளுத்தேன் வேற வீட்டு போயிடுச்சான்.
யாரு? அம்மால. ஐயோ ஐயோ ஈஸ்வரா, நான் யாரையுமே
சரி, அதுக்கெல்லாம் ஆனா.